भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सகாப்தே வர்த்தமானே संवत्सरे दक्षिणायने मणिसरितो सिंहमासेऽस्मिन् शुक्लपक्षे एकादश्यां शुभतिथौ वासरः वासरस्तु भौमवासरयुक्तायामस्मिन् मूलानक्षत्र देवताभ्यो नमः। सर्वाय देवाय रुद्राय देवाय महादेवाय शंकराय शिवाय सोमसूर्याग्निभोजनाय
வாங்க வாங்க, நிக்காதீங்க, அப்படியே வாங்க, ஒரு லைனா வாங்க. அங்க யாரும் நிக்காதீங்க, ஒரு லைனா வாங்க.
चंद्रमापाभां पुष्पं पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति.
அந்த சாமி பாட்டு அப்படியே வந்துருங்க.
यो वामायतनं वेद आयतनवान् भवति.
நீங்க
திருநுதல் மேல் நீடுருவ வன்னி நெடுங்கண்ணும் கேடிலயம் கூட்டும் தமருகமும் கோல எரியகலும் பூட்டரவு கச்சும் புளியதழும் வீட்டின்ப
வரம் எனக்கு நீதா மனக்கவலைகள் நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா. பதையே அரகர் மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடல் மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி
போற்றி. தென்தில்லை மன்றுனுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
ஐயா, நீங்க கொஞ்சம்
திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.
அண்ணாமலையே சிவாய நம ஓம். அருணாச்சலனே சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருமுருகநாதீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருவடியை நாங்கள் வணங்கி மகிழ்ந்தோம். கட்டளைதாரர்கள் அனைவரையும் திருவடியை வணங்கி மகிழ்ந்தோம். அத்தனை சிவனே அவர்களுடைய திருவடியை வணங்கி மகிழ்ந்தோம். அருமையான இந்த வந்தியம்மையுடைய வரலாறை நம்ம வருடந்தோறும் சிந்திக்கிறோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆனாலும் இந்த வரலாறை நம்ம எத்தனை முறை சிந்திச்சாலும் கேட்டாலும் அது திகட்டாது. அந்த அளவுக்கு சிறப்பான வந்தியம்மையுடைய வரலாறு என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த வகையிலே நம்ம அருமையாக நம்ம அதாவது பொதுவா திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. வந்தியம்மையாருக்கு ஒரு திக்கற்ற நிலை வந்தது. அதே மாதிரி மாணிக்க வாசக பெருமானுக்கு ஒரு திக்கற்ற நிலை வந்தது. இந்த இருவருக்கும் அருள் செய்வதற்காக சொக்கநாத பெருமான் எழுந்தருளினார் என்றால் அவங்க உடைய அந்த புண்ணியம் எவ்வளவு பெரிய புண்ணியம் நம்ம யோசிக்கணும். அதனால மாணிக்க வாசக பெருமான் வந்து மீனாட்சி சொக்கநாதரை நாளும் வணங்குவார். ஆனா அவர் பாருங்க மிக உயர்ந்த பதவியில் இருந்தார். பாண்டிய நாட்டிலிருந்து முதலமைச்சராக இருந்தார். ஆனா அதே மாதிரி சேக்கிழார் பெருமான் சோழ நாட்டுடைய முதலமைச்சரா இருந்தார். அவர்களெல்லாம் இறைவனை நாளும் தொழுதார்கள். ஆனா நம்மளை சில பேர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் சாமி முறைக்கு நேரமே இல்லைன்னுவாங்க. நாட்டை ஆளுற முதலமைச்சருக்கு எவ்வளவு பணிகள் இருக்கும், அதுக்கிடையில இறைவனை வணங்கியிருக்காங்கன்னா அவங்களுடைய நிலையை நம்ம யோசிக்கணும். அதுபோல மாணிக்க வாசக பெருமான் அவருடைய அந்த முதலமைச்சர் பணியை சிறப்பாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நிலையில மன்னர் வந்து நீங்க போய் குதிரையெல்லாம் நமக்கு பற்றாக்குறையா இருக்கு, நிறைய குதிரை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி பொண்ணு மணியும் கொடுத்தார். அந்த நம்ம ஏற்கனவே தெரியும் இந்த வரலாறு, அதனால சுருக்கமா சொல்றேன். சாமி வந்து குதிரை வாங்கறதுக்காக போனார். இன்னைக்கு இருக்க திருப்பெருந்துறைன்னு சொல்ற அறந்தாங்கி பக்கத்துல இருக்க புதுக்கோட்டை மாவட்டம். அங்க செல்லும் போது குருவாக வந்து சிவபெருமான் வந்தார். வந்து அவர் ஈர்த்து அந்த அவர் முன்னே எட்டிய தவம் சொல்லுவாங்க. அதாவது புண்ணிய காரியம் செய்வதற்கு இப்ப நம்ம எல்லாம் செய்யற புண்ணிய காரியம் இதெல்லாம் புண்ணியம் நிறைய செஞ்சவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அதுல தவம் தவமுடையாருக்கு, புண்ணியம் புண்ணியமுடையாருக்கேன்பாங்க. அந்த வகையில் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைத்து சாமியே குருநாதரா வந்து குருந்த மரத்து அடியில வந்து காட்சி கொடுத்தார். அதாவது குரு இருந்த மரம், அதான் குருந்த மரம். அதுல காட்சி கொடுத்தார். சாமி வந்து அவரை வந்து வணங்கி அவருக்கு தீட்சை கொடுத்து திருநீர் கொடுத்து உபதேசம் கொடுத்து ஆட்கொண்டார். இந்த நிலையில சாமி மாணிக்கவாசகர் என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் சிவபெருமானுக்கேன்னு சிவார்ப்பணம் செஞ்சிட்டார். அப்ப அதுக்கடுத்து என்ன, கொஞ்ச நேரத்து சாமி மறைந்தருளினார். இங்க வந்து சாமி என்ன அந்த பொண்ணு பொருளா வச்சு அந்த இடத்து சாமி இருந்த கோயில் கட்டிட்டார்.
இதை வந்து சேவர்கள்லாம் பாண்டிய மன்னன் போய் சொன்னாங்க, நீங்க கொடுத்த பொண்ணு பொருளாம் அவர் கோயில் கட்டிட்டு இருக்கிறாரு, குதிரை வராது அப்படின்னாங்க. மன்னர் கோவம் வந்துச்சு. உடனே அவரை அழைச்சிட்டு வாங்கன்னாரு. உடனே சாமி மாணிக்க வாசகர் பெருமான் சிவபெருமானை தியானித்தார். அப்ப சொன்னார், ஆவணி மூலம், அதாவது என்றுதான் ஆவணி மூலத்தண்டு வரும், போய் சொல் அப்படின்னார். அதே மாதிரி மாணிக்க வாசகர் சொன்னார், ஆவணி மூலத்துல சாமி வந்து வர்றார். இங்க வந்து சாமி அதாவது எப்படி வர்றாருன்னா குதிரை சேவகனாக வர்றார். குதிரையை அவர் தான் ஓட்டிட்டு வர்றார். ஓட்டிட்டு வரும்போது என்ன பண்ணாரு, பாண்டிய நாட்டுல வனம் இருக்கியா, காட்டு பகுதியெல்லாம் உள்ள நரிகளை எல்லாம் குதிரையா மாத்திட்டார். பரி நரிகளெல்லாம் குதிரை பரியாக்கி அவரை அழைச்சிட்டு வர்றார். இப்ப பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகர் எல்லாரும் வர்றாங்க. சாமி குதிரை சிவ கோலமா வரல, குதிரை சேவகனா வந்து அந்த குதிரையெல்லாம் கொடுக்குறார். எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இரவுல போய் கொட்டில, குதிரை கொட்டில் இருக்கும் இல்லையா, அந்த கொட்டில போய் அடைச்சாங்க. அடைச்சோடனே என்ன நடந்ததுன்னா, சாமி வந்து என்ன பண்ணார், நரியை வந்து குதிரையாக்கிட்டார். இரவு நேரத்துல பழையபடியும் அந்த குதிரையெல்லாம் நரியா மாறிடுச்சு. மாறி பக்கத்துல இருக்கிற குதிரையெல்லாம் கடிச்சிட்டு மதுரையை துவம்சம் பண்ணிட்டு உள்ள ஊருக்குள்ள ஓடிடுச்சு. இதெல்லாம் மன்னருடைய காதுக்கு வந்தோடனே மாணிக்க வாசகருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவரை சிறையில் அடைத்து தண்டியுங்கன்னார். மன்னர் தண்டனை எப்படி இருக்கும், ரொம்ப கொடூரமா இருக்கும். அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. மாணிக்க வாசகருக்கு மன்னன் தண்டனை கொடுக்குறான், சிறையிலிருந்து அதை ஏற்றுக்கொள்கின்றார். உடம்பு எந்த அளவுக்கு வேதனை துன்பப்படும். அப்ப அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நமக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கும் போதுதான் பொதுவா உலகத்தில விளக்குல இறைவனுடைய நினைப்பு வரும். அவர் வந்து சிவபெருமானே கதி என்று சரணடைகின்றார். இங்கு சரணடைஞ்சோன்னு என்னாச்சு, இப்ப திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணை, மாணிக்க வாசகருக்கு தெய்வமா வந்து அருளணும். அதே மாதிரி அதே ஊர்ல பாண்டிய நாட்டுல வந்தியம்மைன்னு ஒரு அம்மையார் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு கணவன் கிடையாது, குழந்தைகள் கிடையாது, உற்றார் உறவினர் கிடையாது, சொந்த பந்தம் எதுவுமே இல்லைங்க. தனியா ஒருத்தர் வாழணும்னா எவ்வளவு சிரமம் இருக்கு பாருங்க. அப்ப திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை, சொக்கநாதனே நீதாம்பா துணைன்னு அந்த அம்மா நினைச்சாங்க. அந்த அம்மா வைசியர் குலம், அதாவது வணிக குலத்தை சார்ந்த அம்மா. பாருங்க, அவங்க அந்த வயசுலயும் கூட 80 வயசுக்கு மேல இருக்கும். அந்த உழைச்சுதான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு தனக்கு தெரிந்த தொழில் பலகாரம் செய்வது. புட்டு அந்த அம்மாவுக்கு நல்லா செய்ய வரும். அதனால நாள்தோறும் புட்டை அந்த அம்மா சமையல் பண்ணி அதை விற்று அதுல சொற்ப வருமானம் வரும், அதை வச்சு அவங்க வாழ்ந்தாங்க. எவ்வளவு ஒரு உத்தமமான பாருங்க. ஆனா அதுலயே ஒரு செயல் செஞ்சாங்க பாருங்க, அதான் முக்கியம். தன்னுடைய எடுத்த அந்த புட்டுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து சொக்கநாதா உனக்கு அப்படின்னு சொல்லி சிவார்ப்பணம் பண்ணியாச்சு, நைவேத்தியம். சாமி அதை ஏற்றுக்கொள்கிறார் பாருங்க. அதாவது பொதுவா நம்ம சைவ சமயத்தில் விடுங்க, தன்னுடைய உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, 6ல ஒரு பங்கு சிவகைரியங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படி பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அது பலரும் செய்யாதனால பல வித விளைவுகள்லாம் வருது. இந்த சிவகைரியத்தை பாருங்க, அந்த ஏழை பாட்டியம்மா செஞ்சு அதுல இருந்து கொடுத்து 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 பாருங்க, எவ்வளவு பெரிய புண்ணியம் பாருங்க. அதை சாமி ஏற்றுக்கொள்கின்றார். இந்த நிலையில மாணிக்க வாசகர் பொருட்டு ஆத்துல வெள்ளத்தை வர வச்சுட்டார். அதான் இப்ப வெள்ளம், இப்ப சாமி சிவாச்சாரியெல்லாம் கண்ணு காட்டுவாங்க. ஆத்துல வெள்ளம் வந்தா என்ன, இரு கரையும் உடைச்சிட்டு ஊருக்குள்ள போயிடுச்சு. அப்புறம் என்னாச்சு, மன்னர் தண்டோரா போட்டார். வீட்டுக்கு ஒருவர் வந்து அந்த கரையை அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏன்னா அங்க உள்ள சிப்பாய்கள்லாம் பத்தல, ஆள் பற்றாக்குறை. வீட்டுக்கு ஒருத்தர் வரணும்னாங்க. வீட்டுக்கு ஒருத்தர் தண்டோரா போட்டு எல்லா வீட்லயும் ஒரு ஒரு ஆள் போய் அந்த பணியை செய்யறாங்க. வந்தியம்மைக்கு யாரும் கிடையாது, வயதான பாட்டி. அது போய் கரையை அடைக்க முடியுமா? முடியாது. இங்க வியாபாரம் பண்ணி அதனாலதான் சொற்ப வருமானம் வரும் ஜீவிக்கணும். எவ்வளவு பெரிய கஷ்டம் பாருங்க. அப்ப தனக்கு தெரிஞ்ச ஒரே சொந்தம் சொக்கநாதர் அல்லவா, சொக்கநாதா அப்படின்னு அந்த அம்மா கூப்பிட்டுச்சு. சாமி வர்றார். எப்படி வர்றாரு? கூலியாளாக வருகின்றார்.
கும்பிட்டு அப்படியே வெளியே வர சொல்லு.
வந்து எமை கூலி கொள்வார் உளரோ அப்படின்னாரு. எமை யாராவது எனக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாரு. பக்கத்து வீடு எது வீட்டுல கேட்டா அவங்க வேலைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. சாமிக்கு தெரியாதா? அவர் வந்து வந்தியம்மை வீட்டுக்கு முன்னாடி மட்டும்தான் நின்று கேட்டார். என்னை கூலி கொள்வார் யார் உளரோ அப்படின்னாரு. அந்த அம்மா வேகமா வந்துச்சு, எனக்கு கூலிக்கு ஆள் தேவைதான், ஆனா உனக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு சத்து இல்லப்பா அப்படின்னு.
சக்கரை
பரவாயில்ல, நீ எனக்கு சம்பளம்லாம் கொடுக்க வேண்டாம், நீ வழக்கமா எனக்கு கொடுப்பே அதை கொடுன்னு கேட்டார்.
சக்கரை பொங்கல்.
அவருக்கு வழக்கமா நான் உனக்கு என்ன கொடுப்பேன், சரி நீ என்ன தொழில் செய்யற, புட்டு அதையே எனக்கு கொடு அப்படின்னு. அதான சாமி தினசரி அதான நைவேத்தியமா ஏற்றுக்கொள்கின்றார். அதே புட்டு எடுத்து இங்க பாருப்பா, எனக்கு உதிரி புட்டு கொஞ்சம் இருக்கு, அதை வேணா தரட்டுமா, நீ தாராளமா கொடு, அதானே எனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அந்த உதிரி புட்டுலாம் எடுத்து சாமி கிட்ட கொடுத்தாங்க. சாமி இப்ப எப்படி வந்தாருன்னா பட்டாடையோடு வரல, பட்டு பீதாம்பரத்தோட வரல, மாலை அணிகளோட வரல, சாதாரண கூலியாளா கந்தை உடுத்தி கிழிந்த வேட்டி, அதுல இடுப்புல ஒரு துட்டு, அது பல நாட்கள் துவைக்காத ஒரு துண்டு எப்படி இருக்கும் பாருங்க, அப்படி அழுக்கு துண்டு இடுப்புல கட்டி மேல ஒரு அழுக்கு துண்டோட வராரு.
குமார் சபா குமார் சபா பையன்.
கூலியால் எப்படித்தானே வர முடியும்? அந்த அழுக்கு துண்டுல அந்த புட்டை வாங்கிட்டு சாமி சாப்பிட்ற பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு பெரிய இது பாருங்க. வந்தியம்மையுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த அம்மா கொடுத்த புட்டை இதுவரையும் நெய்வேத்தியமா அருவமா ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அன்னைக்கு உருவமா வந்து ஏற்றுக்கொள்கிறார். அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் விழா எடுக்கிறோம். ஏன்னா வந்தியம்மையுடைய அருள் நமக்காக கொஞ்சமாவது கிடைக்கட்டும். வந்தியம்மை தான் நமக்கு குரு, மாணிக்கவாசகர் தான் குரு. குருவருள் இல்லைன்னா திருவருள் இல்லை. நம்ம சிவாச்சாரியர்கள் தான் குரு, அவங்க அருள் இல்லைன்னா சிவபெருமானோட அருள் இல்லை. அதையெல்லாம் எங்களுக்கு சொல்லி வளர்த்து கொடுத்தது தருமையாதீனம். இன்னைக்கு சாமி பாருங்க, ஆவணி மாசம் தான் எங்க குருநாதர் திருவடி அடைஞ்சார் முத்துக்குமாரசாமி தம்பிரான் சுவாமிகள். அவ்வளவு எங்களுக்கெல்லாம் அவர் பாடம் சொல்லிக் கொடுப்பார். அதாவது நம்ம சிவாகமங்களை மதிக்கணும், கோயிலை மதிக்கணும், அங்க பூஜை பண்ற அத்தனை சிவாச்சாரியர்களை மதிக்கணும், எங்களுக்கு பாடம் கொடுத்தவர்.
வாங்க, அப்படியே தரிசனம் பண்ணிட்டு போங்க.
அதே பாருங்க, ஆவணி மாசத்துல அவர் திருவடி சேர்ந்திருக்கிறார், சொக்கநாதருடைய திருவடியில் அவர் இருக்கிறார்.
எல்லாம் வீதி கொடுத்துருங்க.
ஆகவே அந்த சாமி வந்தார், அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு நான் கரைக்கு செல்கிறேன் என்று கரையடைக்க போனார். அங்க அவர் எந்த பணியும் செய்யல. கரையடைக்கிறமா போவாரு, அந்த கூடையில மண்ணு வாங்குவாரு, அவரே நதியில பாஞ்சிருவார். அவரை எந்த வேலையும் செய்யல. அங்குள்ள சேவர்களுக்கெல்லாம் என்னன்னு புரியல. வந்தாங்க, அவரை வந்து ஒண்ணும் செய்ய முடியல. அவருடைய தேஜஸ் சாமி சேவையாளரும் இறைவன் அல்லவா, பக்கத்துல யாரும் போக முடியல. கடைசியில பார்த்தாங்க, இவரை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு விட்டுட்டாங்க. அந்த சமயம் பார்த்து மன்னர் வர்றார், பாண்டிய மன்னரே வர்றார். இங்க ஏன் ஒருத்தர் வேலை செய்யாம கிடக்கிறார் அப்படின்னாங்க. அவர்கிட்ட எதையுமே சொல்ல முடியல, நாங்க பக்கத்துல கூட போக முடியல. நாங்க அப்படியா அப்படின்னு கோபம் வந்தது. மன்னன் வந்து யாராவது மன்னன் இட்ட பணியை செய்யலைன்னா மன்னன் கோபம் வரும், உடனே தண்டிப்பான்.
ஒருத்தர் அப்படியே கும்பிட்டு அப்படியே நகருங்க வாங்க.
கையில் உள்ள பிரம்பு எடுத்து சாமியார் வந்த சேவகரை முதுகுல ஒரு போடு. அந்த வலி வந்து எல்லா உயிர்களுக்கும் சென்றதாம். 33 கோடி தேவர்களுக்கும் சென்றது. நிலவுலகில் உள்ள அத்தனை உயிர்களும் முதுகுல அடிபட்டது. ஏன்னா எல்லா உயிர்களும் இறைவன் இருக்கின்றார் இல்லையா? இந்த இடத்துல நாத்திகவாதி நான் சொல்லிடுறேன் ஒரு வரி. நாத்திகவாதி எல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க, ஏங்க அடி போட்டது எல்லாத்துக்கும் கேட்டது, சாமி புட்டு சாப்பிட்டாரே அது எல்லாருக்கும் போச்சா அப்படின்னு கேட்பாங்க. போச்சு. நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும்னு வைங்க, அந்த இடத்துல நமக்கு மன நிறைவு இருக்கும். அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டேன்னு வைங்க, அவ்வளவு சுவையா இருக்கும் இல்லைங்களா? அது உணர்வாளர்களுக்கு தெரியும், அது அறியாதவங்க நம்ம என்ன பேச முடியும், அதை விட்டுறலாம். அந்த வகையில சாமி வந்து அடிச்சோன்னே எல்லாரும் தெரிஞ்சதா. அப்பதான் பார்த்தாரு, யார் கேட்டாரு, நீ நாளும் வணங்கும் சொக்கநாதரே அப்படின்னு காட்சி கொடுத்தார். பாருங்க, வந்தியம்மைக்காக எவ்வளவு அருள் செய்தார், அவரே வந்து அருள் செய்தார். அது மட்டும் இல்ல, வந்தியம்மைக்கு அந்த இடத்துலயே இந்த ஆவணி திருநாள்ல முக்தி கொடுத்தார். புஷ்ப வாகனம், வானத்திலிருந்து புஷ்ப வாகனம் வந்து அந்த அம்மையார் அழைத்து கொண்டு போய் கைலாயத்துல போய் விடணும் சாமி ஆணையிட்டார். அவ்வளவு பக்தி பாருங்க. இதுல நம்ம பக்தி செய்யறதுக்கு நிறைய பணம் காசு பொருட்கள்லாம் வேண்டியதில்லை. அந்த அன்பு இருக்கு பாருங்க. அவங்க கிட்ட என்ன இருக்கு? பொதுவாக நம்ம சைவ சமயம் சொல்றது என்ன, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதை செஞ்சாலும் அதுல ஒரு பங்கு சிவ கைங்கரியங்களுக்கு செய்ய வேண்டும். அதை நமக்கு இந்த வரலாறு நமக்கு அருமையாக வந்தியம்மை நமக்கு உணர்த்துறாங்க பாருங்க. அதை அன்போடு செய்ய வேண்டும். அதுக்கு வந்து நம்ம குருவருளும் திருவருளும் துணை செய்ய வேண்டும். வந்தியம்மையாருடைய அருளும் மாணிக்க வாசகர் பெருமான் அருளும் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த வருடந்தோறும் பாருங்க கட்டளை விழாக்கள் மிக அருமையாக. இது ஒரு பெரிய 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 சிறப்பு என்ன தெரியுங்களா? திருவிளையாடல் புராணத்துல வரலாறு வருது. இறைவன் பாருங்க, தாயன்பு, இறைவனை வந்து தன்னுடைய குழந்தையாக பாவித்து நாள்தோறும் கொடுக்குறாங்களே உணவு. அப்ப அம்மா மாதிரி இருந்தாங்க இல்லைங்களா? அது தாய் மாதிரி, இறைவனுக்கே தாய் மாதிரியாக இருந்த அந்த தலையன்புன்னு சொல்லுவாங்க. தாயன்பு கொண்டவர் தாயன்பு கொண்டவர் வந்தியம்மை. அதே மாதிரி பெரிய புராணத்திலே ஒரு தாயன்பு கொண்டவர் இருந்தார் காரைக்கால் அம்மையார். தன்னுடைய தாய் என்று இறைவனை அழைத்தார். பாருங்க, ஒரு பெரிய ஆச்சரியம்னா இருவருமே வைசியர் குலம். அது பாருங்க, அது நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க பெரியவங்க எல்லாம். அந்த குருவருளும் திருவருளும் காரைக்கால் அம்மையார், வந்தியம்மையார், மாணிக்க வாசகர் பெருமான், இப்படி நான்கு நாயன்மார்கள் எல்லாம் நம்ம குருவாக கொண்டா இறைவனுடைய அருள் மிக எளிதாக கிடைக்கும் என்பது நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்வது. இந்த அருமையான வாய்ப்படுத்த சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் எல்லா வல்ல முருகப்பெருமான் முருகநாதருடைய திருவடிக்கும் இதுவரை பொறுமையாக கேட்கறதே பெரிய விஷயம். அந்த பொறுமையாக கேட்ட அத்தனை அன்பர்களையும் வணங்கிக் கொண்டு மீண்டும் சிவாச்சாரிய பெருமக்கள் அனைவரையும்
வாங்க பாலமணி கும்பிட்டே வாங்க வாங்க. இதுல ஒரு சின்ன திருத்தம்.